குழந்தைங்களை விட்டுட்டு வெளியில் போயிருந்தாமா மனசே கேட்கல. சரி வீட்டுக்கு போகும்போது குழந்தைங்களுக்கு தேவையான அளவுக்கு ஸ்நாக்ஸ் பிடிச்ச மாதிரி வாங்கிட்டு போகலான்னு சொல்லிட்டு பேக்கரியில் கொஞ்சம் ஸ்நாக்ஸ் வாங்கியிருந்தோம். வாங்கிட்டு அப்படியே போகும்போது இந்த குரங்குச்சாவடியில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அந்த உதிரி பூ வச்சிருப்பாங்க. எனக்கு என்னமோ தெரியல, எப்பயுமே பூ மட்டும் நான் கேட்டு வாங்கி தந்தா எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. அவராக வாங்கி தரணும்னு ஆசைப்படுவேன். ஆனால் அது மட்டும் நடக்கவே நடக்காது. நான் கேட்டால் மட்டும் தான் அந்த பூ வாங்கி தருவார். அதுவும் இன்னைக்கு அந்த பூ கடையை தாண்டி தான் நிறுத்தினாரு. அவ்வளோ லேசில் நானும் வண்டி விட்டு கீழே இறங்கவே மாட்டேன். அப்புறம் கெஞ்சி கூத்தாடி இந்த வாங்கிக்கோன்னு சொல்லி வாங்கி கொடுத்துட்டாரு. எனக்கு மட்டும் இல்லைங்க, எல்லா பெண்களுமே அப்படிதான். நம்ம கேட்டு பூ வாங்கி தரதை விடவே அவங்களா வாங்கிட்டு வந்து கொடுக்கணும்னு தான் ஆசைப்படுவாங்க. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், நான் சொல்றது கரெக்டு தானே? அப்படியே வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த லிச்சி பழம் ஜெய்குட்டி வந்து கேட்டிருந்தான். சரின்ட்டு வாங்கிட்டு குட்டிமா ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து பீஸா வேணும்னு கேட்டிருந்தாங்க. அதுவும் சிக்கன் பீஸா வாங்கிட்டு வந்திருந்தாங்க. மேடம் கேட்டதோடு சரி, வந்ததுக்கப்புறம் இந்த சாப்பிட்டு பாருன்னு கொடுத்தா மேடத்துக்கு அது எப்படி இருந்துச்சோ தெரியல, பிடிக்கவே இல்லை. குட்டிமா முன்ன பின்ன பீஸா சாப்பிட்டதே இல்லை. ஒருவேளை ஸ்வீட்டாக இருக்கும்னு நினச்சிருப்பாங்களோ என்னமோ தெரியல. வாங்கிட்டு வந்து கொடுத்தோன்னே பிடிக்கல, தூக்கி போடா போயிட்டாங்க. உனக்கு பிடிக்கலாம் என்ன குடுன்னு சொல்லிட்டு நான் சாப்பிட்டேன். ஆனால் எனக்குமே பீஸாலாம் பிடிக்காது, வேஸ்ட் பண்ணக்கூடாது இல்லை, அதனால நான் சாப்பிட்டுட்டேன். ஒரு நாள் வெளியில விட்டுட்டு போனால் தான் மனசு கேட்காம குழந்தைங்களுக்கு இது பிடிக்கும் அது பிடிக்கும்னு பார்த்து பார்த்து வாங்கிட்டு வந்து கொடுக்குற மாதிரி ஆயிடுச்சு இன்னைக்கு. ஆனால் குழந்தைங்களாம் வளர்ந்ததுக்கு அப்புறம் நம்மளை விட்டுட்டு தான் வெளியிலலாம் சுத்த போறாங்க, சாப்பிட போறாங்க. ஆனால் நமக்கு தான் மனசு கேட்காதுங்க. கொஞ்சம் விதையெல்லாம் வாங்கி வச்சிருந்தேன். இந்த டைம் வந்து ஸ்ட்ரைட்டாக காட்டில் போடாமல் இந்த மாதிரி பேக்கில் போட்டு நல்லா வளர வச்சு தான் போடணும்னு சொல்லி பிளான் பண்ணி வச்சிருந்தேன். எல்லா பொருளுமே ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கி வச்சிருந்தேன். ஆனால் அந்த கொக்கோ பீட்டு மட்டும் வாங்கி வைக்கல. இன்னைக்கு சேலம் போயிட்டு வரும்போது அதையும் கையோட வாங்கிட்டு வந்துட்டேன். முட்டைக்கோசு, காலிஃப்ளவர், நூக்கூல், அதுக்கப்புறம் கேரட், பீட்ரூட்டுன்னு கொஞ்சம் விதை இருந்துச்சு. சரி காட்டில் போட்டால் அப்படியே முளைச்சி வர மாட்டேங்குது, இப்படியாவது முளைக்க வச்சு பார்க்கலான்னு சொல்லி இன்னைக்கு எல்லா விதையுமே போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டேங்க.